அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, சிம்ம லக்ன நேர்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல மாதமாக இருக்க போகிறதுங்க. நான் சொல்கிற பலன் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லிட்டு இருக்கேங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் இந்த மாதம் பத்தாம் இடத்தில் அமர்கிறார். பத்தங்கிறது மகர ராசி, அதில் அமர்றாரு. சூரியன் சிம்மத்திலோ அல்லது மேஷத்திலோ இருப்பதை விட மகரத்தில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. ஏன்னா தேவர்களுக்கு இரவு அப்படிங்கிறது மார்கழி மாசத்தோட முடியுது, அவங்களுக்கு பகல் அப்படிங்கிறது தை மாசத்துல உண்டாகுது. அதனால தான் இதை உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாட்கள்ல ஒவ்வொரு சிம்மராசிக்காரர்களுக்கும் சூரிய பகவான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்க போறாரு அப்படிங்கிறதாக முக்கியம். இன்னொரு விஷயம் சொல்ல போனால், மகரத்தில் சூரியன் இருக்கும்போது பலம் பெறுகிறார். நிறையா பேர் யோசிக்கலாம், அதாவது சிம்மத்துக்கு ஆறாவது வீட்டில் மகரம் வருது, ஸோ ஆறில் போய் சூரியன் மறையிறாரு, இந்த மாதம் தேவையில்லாத பிரச்சனைகள் வருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கலாம். கண்டிப்பாக கிடையாது. சூரிய பகவான் இங்கு பலம் பெறுகிறார் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷமான நாள்கள் இருக்கு. தை பொங்கல், தை அமாவாசை, தை பூசம் அப்படின்லாம் வருது. இந்த தை பொங்கல் அப்படிங்கிறது ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கான ஒரு சாயல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது காலம்புரை எந்திரிச்சோன்னே நம்ம என்ன செய்கிறோம், சமையல் பண்ணுறோம்ல, இந்த மாதத்தின் தொடக்கமே பொங்கல், நல்ல செய்தியோட ஆரம்பிக்கிறோம். தை அமாவாசை நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிதுர் சாபமோ இல்லை குலதெய்வ சாபமோ முன்னோர்கள் சாபமோ இருந்ததுன்னா அதிலிருந்து விடுபடுவதற்கு இந்த தை அமாவாசையை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். தை பூசம் முருகன் அருள் முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன்பது நவ கிரகங்களும் எங்கே இருக்கிறார்கள்னு பார்க்கும்போது தை மாதத்தில் சூரிய பகவான் மகரத்திலும், சனி பகவான் கும்பத்திலும், ராகு பகவான் மீனத்திலும், குரு பகவான் மேஷத்திலும், கேது பகவான் கன்னியிலும், புதன் பகவான் மகரத்திலும், செவ்வாய் பகவான் தனுசு மற்றும் மகரத்திலும், சுக்கிர பகவான் விருச்சிகம் மற்றும் தனுசிலும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான மாசமாக இருக்க போகிறது. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் படிப்பில் தடங்கள் தடை இருக்கவே இருக்காதுங்க. உங்களுக்கு போட்டிகளில் வெற்றிகள் உண்டு, பரிசு உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய மரியாதை புகழ் அப்படிங்கிறது அதிகமாக கூட போகுது. இந்த மாசத்துல நீங்கள் தனித்துவமாக தெரிய போகிறீர்கள் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். மனவேதனை, சென்ற மாதம் இருந்தால் மனவேதனை தீரும். நோய் நொடி இல்லாத மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது.
இதுவரை நீங்கள் போகாத கோவிலுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் போவீர்கள். இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி புதன் பகவான் மகரத்தில் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி லக்னாதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி, நாலாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ஆறாம் அதிபதி இவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்க போகிறாங்க. முன்னோர்கள் சாபம் இந்த மாதம் முழுவதுமாக சிம்ம ராசிக்கு விடுபட போகிறது. குலதெய்வ சாபம் கூட நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாம். சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்கள் கண் திருஷ்டி ஏற்பட்டதுன்னா அதுவும் இந்த மாதம் விலகிவிடும். குடும்பம் குழப்பங்கள் நீங்கிவிடும். இளைய உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஆதாயம் ஏற்படும். ஆடை ஆபரணங்கள், வீடு, வண்டி, வாகன யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மூன்று கிரக கூட்டணி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் புத்துணர்ச்சியும் ஏற்படுத்தும். மூன்று கிரகம் அப்படின்னு எது பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், சூரியன். இது மூன்றும் மகரத்தில் இருக்கிறது. இங்கு செவ்வாய் பலம் பெறுகிறார். ஸோ அதனால் உங்களுக்கு பல புத்துணர்ச்சியான விஷயங்கள் கண்டிப்பாக ஒன்றன் ஒன்றாக ஒன்று நடக்கப் போகிறது. மனக்கவலை போகும். கணவன் மனைவி செயல் நல்ல விதமாக நடக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். சுய வேதனை, சுய குறுமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வீண் விரயங்கள் குறையும். அதே மாதிரி சுப விரயங்கள் அதிகரிக்கும். அரசாங்க தேர்வில் வெற்றி உண்டு. சனி பகவான் ஏழாம் வீட்டில் செல்வதால் லாபம் ஏற்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அது உங்களுக்கு ஏழாவது வீடு. அதனால லாபங்கள் அதிகமாக ஏற்படும். கண்டக சனி அப்படிங்கிற பயத்தை விட்டுட்டு லாபம் என்று உண்டு உண்டு. ஏன்னா சனி பகவானுக்கு ஒரு விஷயம் உண்டு, அதாவது லக்ஷ்மி கடாட்சம் உண்டு அப்படிங்கிறது உண்டு. நிறைய பேர் இதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னா லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது லக்ஷ்மி கடாட்சம் உண்டு அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். அதாவது சனி தடுத்தால் யார் கொடுப்பார்? சனி பகவான் தான் தடுக்கவரே, அவரே உங்களுக்கு கொடுக்க போறாருன்னா அதை யார் தடுக்க போகிறார்? ஸோ ஒவ்வொரு சிம்மராசிக்காரர்களுக்கும் லக்ஷ்மி கடாட்ச யோகத்தை சனி பகவான் ஏற்படுத்த போறார். அதனால நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கலாம். பணம் ஆபரணம் வந்து சேரும். உங்களுடைய பிரச்சனைகள் கொடுத்த வாக்குகள் நிறைவேறும். சொன்ன சொல்லை காப்பாற்றலாம். பகைமை மறந்து போகும். பகை உடல் பிரச்சனைகள் தீரும். அதாவது இன்னும் ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா சொன்னா, நீங்க ஒரு நபர்கிட்ட பேச முடியல, ஒரு நபரால பிரச்சனை, ஒரு நபரால உங்களுக்கு ஆதாயம் ஏற்பட்டு அனுபவிக்க முடியாமல் போனா கூட அதை ஏற்படுத்தலாம். வேலை வேலை கிடைக்கிறது மட்டும் பெருசு இல்லைங்க, கை நிறைய சம்பளம் அப்படிங்கிறது உண்டுங்க. அதே மாதிரி பேச்சு, வாக்கு அனைத்தும் சாதகமாக இருக்கக்கூடிய நேரம், அற்புதமான நேரம். ஞானக்காரகன் கேது பகவான் குடும்பஸ்தானத்தில் இருப்பதனால் நல்ல புத்திமதி ஏற்படுத்துவார். அவசரத்தில் நம்ம வார்த்தையை விட்டுருப்போம், அந்த வார்த்தையினால பல பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்போம். இது எல்லாமே புதிய விடியலும் புதிய சந்தோஷமும் என்ன செய்யணுங்கிற ஃப்யூச்சரில் ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்கும். யாரையும் நம்ப வேண்டாம். ஆசை வார்த்தைகள் சொல்கிறாங்கன்னா அதை கேட்டுட்டு இருந்துடாதீங்க. ஏன்னா அதனால் நிறையா பிரச்சனைகளை அதுக்கு முன்னாடியே நீங்கள் நிறையா அனுபவிச்சிருப்பீங்க. இனிமே அந்த வார்த்தைகளை கேட்டு ஏமாந்து விடாதீர்கள். முக்கியமாக பண வரவு அப்படிங்கிறது இந்த மாதம் உண்டு. விவசாயிகள் நிலம் வாங்கலாம், பொருளாதாரம் மேம்படும். அதுவும் அதிகமாகவே நம்பிக்கையுடன் உழைத்தால் நல்லது நினைக்கும். நாம் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக முன்னொரு காலத்தில் இருந்தது. இனிமே நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். தந்தையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறையுங்க. எல்லாருக்கும் நல்லது சொல்லி எல்லாருக்கும் நல்லது செஞ்சு நாம நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்போம். நமக்கு நல்ல விஷயங்கள் ஏதாவது நடக்காதாங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதம் நடக்கும். சுப விஷயங்கள், மங்கள விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. வீட்டில் திருமண யோகம் கண்டிப்பாக ஏற்படும். ராசியும் லக்னமும் சிம்மமாக இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். குடும்பத்தில் ஏற்படுத்த வாக்கு பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பமாக இருக்கட்டும், சாதகம் இல்லாத பலன்களாக இருக்கட்டும், பேச்சில் நாம் சொன்ன ஒரு வார்த்தை கடும் சொல்லாக மாக்கி பிரச்சனை இருந்ததுன்னா அதுவும் சரி சரியா போயிடும். கல்வியில் உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, தொடக்க கல்வியாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைத்தது எண்ணம் போல் நிறைவேறும். செவ்வாய் பகவான் இந்த மாதம் பெயர்ச்சியாகிறார். அதாவது பிப்ரவரி நாலாம் தேதி தை இருபத்தி ஒன்றாம் தேதி தனுசிலிருந்து மகரத்திற்கு செல்கிறார். நினைத்த ஒவ்வொரு விஷயமும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். மகத்தான மாதம். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் தொழிலில் ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்துவார். புதன் புத்திக்காரகன், இவர் போய் சூரியனோட இணையிறார். சூரிய புதன் சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப பெஸ்ட் ஒன். அதாவது தை பதிமூணு ஜனவரி இருபத்தி ஏழு முதல் இது நடக்கிறது. இதனால என்ன ஆகும்னா, உங்களுடைய எதிரி யார், யார்கிட்ட நீங்க கவனமா இருக்கணும், எந்த விஷயங்கள் செய்யணும், எதில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற தெளிவான பல சிந்தனைகள் உங்களுக்கு முன்னாடியே நடக்கும். இப்ப இந்த ப்ரிகாஷன் சொல்றாங்க தெரியுமா, வருவதை முன்கூட்டி அறிந்து செயல்படுவது அப்படிங்கிற ஒரு சுய சிந்தனை கண்டிப்பாக ஏற்படும். சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் விருச்சிகம் தனுசில் செல்கிறார். இது எப்ப நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அஞ்சாம் தேதி, அதுவும் பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தொம்போது நடக்குது. இதனால என்ன ஆகும்னா பணம் தாராளமாக இருக்கும், நினைச்சது நடக்கும். உங்க மனசுல இருந்த சிறு சிறு வருத்தங்களும் கண்டிப்பாக குறையும். தை மாதம் சிம்ம ராசிக்கு குழந்தை பிறந்ததுன்னா அது ஆண் குழந்தையாக தான் இருக்கும். அவ்வளவு ஆரோக்கியமாகவும் பிறக்கு பிறக்கும்னு சொல்லலாம். உங்க பொருளாதாரம் மேம்படும். இப்போது நீங்கள் செட்டில் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக செட்டில் ஆயிடலாம். அதுவும் முக்கியமாக ஒன்பது நட்சத்திரங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், எல்லா நட்சத்திரத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப சாதகமான நேரம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசியை பற்றி முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேங்க. தை மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுங்க. அதுவும் தைப்பூசம் விரதம் இருந்து ஒவ்வொரு சிம்மராசிக்காரங்களும் விரதம் இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்சது அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நினைக்குங்க. உங்களுக்கு தேவைகள் அதிகமாக ஏற்படலாம், கடன்கள் அதிகமாக உருவாகியிருக்கலாம், பிரச்சனைகள் மன அழுத்தம் அதிகமாக உருவாகியிருக்கலாம். அனைத்திலிருந்து விடுபட முருகன் அருள் உங்களை கண்டிப்பாக காப்பார் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். முக்கியமாக உங்கள் சந்திர பகவான் சந்திராஷ்டமங்களில் இருக்கும்போது மட்டும் சற்று கவனம் தேவை. மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான மாதம், ஒரு பாசிட்டிவான மாதம், நிறையா விஷயங்களை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு மாதம்னே சொல்லாங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் சிம்ம ராசியை பற்றி என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுமோ என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.